சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனுக்கு எதிராக பாஜக சார்பில் போட்டியிடும் கார்த்தியாயினி யார் தெரியுமா? வெளிவந்த பரபரப்பு தகவல். சூடுபிடிக்கும் தமிழக அரசியல். அதாவது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த 1999 முதல் தொடர்ந்து 5 முறை போட்டியிட்ட தொல் திருமாவளவன் அவர்கள் தற்போது 6வது முறையாக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிதம்பரம் தொகுதி என்றாலே அது திருமாவளவன்தான் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்களை எதிர்த்து பெண் வேட்பாளர் கார்த்தியாயினி என்பவரை பாஜக வேட்பாளராக அறிவித்துள்ளது. சிதம்பரம் தொகுதி என்றாலே அது திருமாதான் என்று இருக்கும் நிலையில் அவரை பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அவர்கள் தோற்கடித்து விடுவாரா, யார் இவர் என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் பாஜகவின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் சமீபத்தில் வெளியானது. இதில் சிதம்பரம் தொகுதிக்கு பி. கார்த்தியாயினி என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். யார் இந்த கார்த்தியாயினி என்றால் இவர் வேலூர் மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர்தான். வேலூர் மாநகராட்சியின் முன்னாள் மேயராக இவர் இருந்தபோது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றம் ஜெயலலிதா அவர்களுக்கு 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதித்தது. இந்த தீர்ப்பை நீதிபதி மைக்கேல் டி குன்கா வழங்கினார். அப்போது நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் போராட்டங்களில் ஈடுபட்டனர். அந்த காலகட்டத்தில்தான் நீதிபதியையே விமர்சித்து தீர்மானம் போட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார் இந்த கார்த்தியாயினி. பொதுவாக நீதிபதிகளை விமர்சிக்கக்கூடாது என்பதை மறந்து மேயர் பொறுப்பில் இருந்தும் கூட ஜெயலலிதா அவர்களிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று கார்த்தியாயினி மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் நீதிபதி குன்காவுக்கு எதிராக மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் நீதிபதியின் உருவ பொம்மையையும் எரித்தனர். இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேயரின் இந்த செயல் சட்டத்திற்கு புறம்பான செயல் என்று கண்டனங்கள் எழுந்தன. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மேயர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை பத்திரிகை செய்தியாக வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி கூட்டத்தை கூட்டிய மேயர் கார்த்தியாயினி தீர்மானம் போட்டதற்காகவும் உருவ பொம்மையை எரித்ததற்காகவும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னர் அதிமுகவில் முக்கியத்துவம் இல்லை என்று கார்த்தியாயினி பாஜகவில் சேர்ந்தார். இவருக்குத்தான் தற்போது சிதம்பரம் தொகுதியில் தொல் திருமாவளவனை எதிர்த்து போட்டியிட பாஜக சார்பாக வாய்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. அதேபோல அதிமுக சார்பில் சந்திரகாசன் போட்டியிடுகிறார். இவர்களை எதிர்த்து பெண் வேட்பாளரை பாஜக களமிறக்கி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.